சரியை, கிரியை, யோகம், ஞானம். நான் முன்னையே சொல்லிட்டேன், நீங்கள் சரியை செய்து இறந்து விட்டால் சிவலோகத்தில் இருப்பீங்க. மீண்டும் பிறக்கிற வாய்ப்பு கிடைக்குமானால் சரியைக்கு வரமாட்டீங்க. எங்கே வந்துடுவீங்க? கிரியைக்கு வந்துடுவீங்க. இப்போ முன்ன செஞ்ச தவம் தொடர்ச்சியாகிறது. இப்போ என்ன பயன் கிடைச்சிருச்சு? கிரியைக்கு வந்துட்டோம். இந்த கிரியையில் இருக்கிற நமக்கு அடுத்து என்ன வாய்க்கும்? யோகம் வாய்க்கும். யோகத்திலிருந்து ஞானம். ஆக இது முன்ன செஞ்சோம், மேலே போனோம். சரியின் பயன் சிவலோகத்தில் இருப்பது. புண்ணியத்தை அனுபவிச்சோமா? அனுபவிச்சாச்சு. சரி, மீண்டும் பிறப்புக்கு வரும்போது ஜீரோவில் வந்து தொடங்குச்சா? இல்லை. எங்கே தொடங்குது? சரியையினுடைய முடிவில் தொடங்குகிறது கிரியை. எனவே கிரியையிலிருந்து ஆரம்பிப்போம். அதனால தான் இதுக்கு பேர் இறப்பில் தவம் என்று பெயர். எனவே தவத்தை ரெண்டாக பிரிக்கணும், இறக்கும் தவம், இறப்பில் தவம். எனவே நம்ம எல்லாரும் ஒரு பேராசை தான் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு உள்ளவர். இப்போ நம்ம மேலே, நாம் யார் மேலாவது ஒரு அன்பாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்பாக நாம் என்ன பண்ணோம்? எப்படியாவது சமய தீட்சையாவது வாங்கி கொடுத்துடணும். ஏன்? இது என்ட்ரன்ஸ் டிக்கெட். உள்ளே வாங்கி உள்ளே அமுச்சுட்டோம் வச்சுங்க, இந்த பிறவியில் அடுத்தவர் எப்படியாவது உள்ளே வந்து சேர்ந்துருவாங்க. அதை விட்டு போட்டு அவர் விரும்பினா விரும்பட்டும், விரும்பினா நமக்கு என்ன கிடக்குதுங்க, விடுங்க, நம்ம வேலையை பார்ப்போம். சொல்ல வேண்டியது நமது கடன். நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்ல வேண்டிய நம்முடைய பொறுப்பு இருக்குது. அப்பப்போ நேரம் கிடைக்கும்போது, வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் வாங்கிக்கிங்களேன் வாங்கிக்கிங்களேன்னு சொல்லி வச்சோம்னா ஒரு நாள் இந்த நச்சு தாங்க முடியாத வாங்கிக்குவாங்கல்ல. இருப்பா நில்லு, அதானே வாங்கிக்கிற, இரு, பேச நிறுத்து நிறுத்து அப்படின்றவாங்களே ஒரு நாளைக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, இது இறப்பில்லாத தவம் என்பது அவங்களுக்கு தெரியவில்லை. நாம் தெரிஞ்சிருப்பதனால நாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற நிலையில் சொல்லணும். அது நீங்கள் சொன்னால் அந்த கருத்தை வாங்கிக்கிட்டால் தவம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை வர நீ பண்ணுறையில் அதோட நில்லு அப்படின்னா நன்றி வணக்கம், அந்த உயிருக்கு அவ்வளவுதான் தவம், மகிழ்ச்சி. நமக்கு தொல்லை பண்ணால் விட்டாங்களும் நல்லதும் விட்டுற வேண்டியதான் வேலை. அப்புறம் ஏதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு தெரிஞ்சு சொல்லத்தான் ஆகணும், சொல்லிகிட்டே இருப்போம்.